நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்திச் சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடம் வருடம் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கை.